அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான இனிய ஆன்மீக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மெய்யன்பர்களே, இந்த உலகத்திலே சிரஞ்சீவிகள் என்று சொல்லுவார்கள். சிரஞ்சீவிகள் என்று சொன்னாலே என்றைக்கும் அழிவில்லாதவர்கள், என்றும் நம்மளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்கள், அவர்கள்தான் சிரஞ்சீவிகள். மரணமில்லா பெருவாழ்வை யார் பெற்றிருக்கின்றார்களோ அவர்கள்தான் சிரஞ்சீவிகள் என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட சிரஞ்சீவிகள் இந்த உலகத்திலே 7 பேர் உண்டு என்று சொல்லுவார்கள். அந்த 7 சிரஞ்சீவிகளை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்னால் Rani Balamurugan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க. அன்பர்களே, மெய்யன்பர்களே, இந்த உலகத்திலே 7 சிரஞ்சீவிகள் உள்ளார்கள். மரணமில்லா பெருவாழ்வை பெற்றவர்கள் அவர்கள். என்றுமே அவர்களை மரணம் தொட்டது கிடையாது. இன்றும் என்றும் நாளையும் எப்பொழுதும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்கள் அந்த 7 சிரஞ்சீவிகள். அதிலே முதலாவதாக நம்முடைய ஆஞ்சநேய பகவான், அனுமன் என்று சொல்லப்படக்கூடிய ஆஞ்சநேயர், அதே போல அஸ்வத்தாமா, அதே போல பரசுராமர், அதே போல நம்முடைய வேத வியாசர், அதே போல மாவல்லி சக்கரவர்த்தி, அதே போல விபீஷண ஆழ்வார், அதே போல் மார்க்கண்டேய மகரிஷி என்று சொல்லப்படக்கூடிய இந்த 7 பேரு இன்றைக்கும் சிரஞ்சீவிகளாக இருந்து நம்மையெல்லாம் காத்து நம்மையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த 7 சிரஞ்சீவிகளையும் நாம் எப்பொழுது நினைத்தாலும் அவர்கள் வந்து நமக்கு அருள் செய்வார்கள், நமக்கு வேண்டியதையெல்லாம் தருவார்கள். அப்படிப்பட்ட இந்த 7 பேரையும் எப்படி நினைக்க வேண்டும்? எப்பொழுது வேண்டுமானாலும் நினைக்கலாம். ஆனால் நாம் ஆலயங்களுக்கு செல்லுகின்றோம். அங்கே ஆலயங்களிலே ஆண்டவனை வழிபாடு செய்து முடித்து நாம் வெளியிலே வருகின்ற பொழுது அந்த ஆலயத்திலே 2 நிமிடங்களாவது அமர்ந்து செல்ல வேண்டும் என்பது அந்த ஆலயத்தினுடைய விதிமுறைகளிலே, வழிபாட்டு முறைகளிலே ஒன்றாக இருக்கின்றது. எதற்காக நாம் வந்து அந்த ஆலயத்திலே அமர்ந்து ஓரிரு நிமிடங்கள் அமர்ந்து செல்ல வேண்டும்? அக்கம் பக்கத்து வீட்டு பிரச்சனைகளை பேசவா அல்லது வேறு ஏதேனும் செய்திகளை சேகரிக்கவா? இல்லை. இந்த 7 சிரஞ்சீவிகளையும் நாம் அந்த ஆலயத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய ஓர் 2 நிமிடங்களிலே நினைக்க வேண்டும். எப்படி நினைக்க வேண்டும்? நம்மால் தெரிந்த அளவுக்கு அந்த 7 பேரை அழைக்கலாம். ஓம் ஆஞ்சநேயாய நமக, ஓம் அஸ்வத்தாமாய நமக, ஓம் பரசுராமாய நமக, ஓம் வியாச பகவானே நமக, ஓம் மாவல்லி சக்கரவர்த்தியே நமக, ஓம் விபீடண ஆழ்வாரே நமக, ஓம் மார்க்கண்டேய மகரிஷியே நமக என்று இந்த 7 பேருடைய பேரை சொல்லி நமக என்று அவர்களை வாழ்த்தி நாம் அவர்களை அந்த ஆலயத்திலே வழிபாடு முடித்துவிட்டு 2 நிமிடங்கள் இருக்கின்றோமே, அப்பொழுது இவர்களை மனதார நாம் நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி நினைத்து வழிபாடு செய்து அவர்களை அழைக்கின்ற பொழுது நாம் ஆலய தரிசனத்தை முடித்துவிட்டு வீட்டுக்கு செல்கின்றோம் அல்லவா, நம்முடைய வீடு வரை பத்திரமாக வந்து நம்மை வழி அனுப்பி வைக்கக்கூடியவர்கள் இந்த 7 சிரஞ்சீவிகள் தான். நம்முடைய வேண்டுதலை பகவானிடம் சொல்லி நம்முடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி தருகின்றவர்களும் இந்த 7 சிரஞ்சீவிகள் தான். எனவே மெய்யன்பர்களே, நாம் ஆலயத்துக்கு செல்லுகின்ற பொழுது ஆலய வழிபாட்டினை முடித்துவிட்டு நாம் அங்கே ஓரொன்று நிமிடங்கள் இருக்கின்றோமே, அந்த நேரத்திலே இந்த சிரஞ்சீவிகள் 7 பேரையும் நாம் நினைத்தோம் என்று சொன்னால் அவர்கள் நம்முடைய வாழ்க்கையிலே அனைத்து நலன்களையும் தருவார்கள். அத்தகைய அனைத்து நலன்களும் நம்முடைய அன்பர்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனையும் இந்த 7 சிரஞ்சீவிகளையும் வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.